ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துளசி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. எல்லாருக்குமே அது தெரியும். நான் எல்லார் வீட்லேயுமே துளசி வச்சுருக்கீங்க. ஆன்மீகத்தில் துளசிக்கு அப்படின்னு ஒரு தனி வந்து சிறப்பு எல்லாருக்குமே அது தெரியும். எல்லா கடை கிருஷ்ணராக இருந்தாலும் சரி, விஷ்ணு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே படைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னா, பிரசாதம் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் துளசியை கொண்டு வச்சாலே போதும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோடி கோடியாக வந்து கொடுத்ததுக்கு சமம். அந்த ஒரே ஒரு சின்ன துளசி வச்சாலே கடவுளுக்கு எல்லாமே நீங்கள் கொடுத்ததுக்கு சமம். அந்த அளவு சிறப்பு வாய்ந்த ஒரு துளசி இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்திலே வந்து தனி சிறப்பு உண்டு, எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா கடவுளுக்கு வந்து துளசி மாலையெல்லாம் வாங்கி கொடுப்போம். விஷ்ணு கிருஷ்ணனுக்கு எல்லாருக்குமே, மகாலட்சுமி வீட்டில் மகாலட்சுமி அப்படின்னால எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் வாசலில் பெருசாக வந்து ஒரு துளசிக்குன்னு தனியாக மாடம், துளசி மாடம்னு சொல்லி கட்டியிருப்பாங்க. நாலு பக்கம் வந்து விளக்கு வந்து வச்சுருக்கிறதுக்கு விளக்கு ஏற்றி காலையிலையும் சாயந்தரம் வந்து கும்பிடுவாங்க, அதை வந்து சுற்றி வருவாங்க. இதெல்லாம் எதனால் அப்படி சுற்றி வராங்க? துளசிலேருந்து ஒரு சுத்தமான ஒரு ஆக்சிஜன், நல்ல சுத்தமான வந்து காற்று வந்து நமக்கு வந்து சுற்றி வர கிடைக்கும். அப்போ சுத்த சுத்த வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கும் வந்து நல்ல அந்த காற்றை சுவாசிக்கும் போது நல்ல ஒரு காற்று வந்து நமக்கு வந்து இருக்கும்னு சொல்லி எல்லாருமே வந்து ஆன்மீகத்துலேயும் சரி மருத்துவ குணத்துலையும் சரி நல்ல ஒரு இது இருந்தது. இப்போ என்னாச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லாருமே வந்து வீட்டில் வந்து தொட்டிகளை வந்து வச்சுருக்காங்க. அப்போ தொட்டிகளை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த வடக்கு பக்கம் எங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த துளசிக்கே வந்து பார்த்தீங்கன்னா பொட்டு ஸ்டிக்கர்லாம் வந்து வச்சு அதுக்கு வளையல்லாம் வந்து போட்டிருக்காங்க. போட்டு அதில் வந்து சாம்பிராணி பத்தி அதெல்லாம் வந்து கொளுத்தி வந்து வச்சுருப்பாங்க. நான் பார்த்துருக்கேன். எங்கள் வடக்கில் எங்கள் வீட்டு ரை அரங்கில் வந்து நான் பார்த்துருக்கேன். அதுக்கு வளையல்லாம் போட்டு எல்லாமே செஞ்சு கும்பிட்டு வெள்ளி எல்லாம் விளக்கேற்றி எல்லாமே வந்து பண்ணுறாங்க. இப்படி துளசிக்கு நிறைய பூஜைகள் வந்து பண்ணுறாங்க. நானும் மொட்டை மாடியில் வந்து துளசியாக வந்து வச்சுருந்தேன். அப்புறம் பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க என்ன பண்ணாங்க, இந்த தொட்டியை அப்படியே தூக்கிட்டு போயிருக்காங்க. பூஜை பண்ணும்போதெல்லாம் நான் வச்சுருந்தேன். அப்புறம் பார்த்தா இப்போ திடீர்னு வந்து மேலே போய் பார்த்தேன் என் துளசி தொட்டியே வந்து காணும். மாடியில் நல்லா செழிச்சு வச்சுருந்தது. பார்த்து துளசி தொட்டியை காணும். பார்த்தேன்னா இந்த துளசி செடியை அப்படியே வந்து பிடுங்கி வந்து போட்டாங்க. பிடுங்கி போட்டு தெரியக்கூடாதுன்னு சொல்லி தொட்டியை பார்த்தா தெரியாதா போட்டுட்டு தான் ஒரு பெரிய துளசி மட்டும் வச்சுருந்தாங்க. குத்து குத்தாக இருந்தது. அது வளர வளர வந்து பிடுங்கி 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 அவங்க கொண்டு வச்சுருந்தாங்க. இது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? ஏன்னா எங்கள் வீட்டில் பூஜை பண்ணிட்டு நான் துளசி வச்சுருக்கேன். அதை கொண்டு அன்னு பக்கத்து வீட்டில் வந்து பிடுங்கிட்டு போனால் அது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? அவங்களுக்கு தான் அந்த பாவம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் துளசியே வைக்கல, வேண்டாம் சொல்லிட்டு மாடியிலேருந்து 2 தொட்டியை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ எங்கள் வீட்டில் துளசி வந்து கிடையாது. இப்போ இந்த மருத்துவம் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் மட்டும் கிடையாது, மருத்துவ முறையிலையும் நல்லா வந்து இந்த துளசியை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நம்ம காய்ச்சலாக இருந்தாலும் சரி டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா துளசி கஷாயம் நல்லா கொதிக்க போட்டு வச்சு கொதிக்க துளசி கஷாயம் சாப்பிட்டா காய்ச்சல் போகும். சளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூடவே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு மிளகு வந்து தட்டி போட்டு இஞ்சியெல்லாம் தட்டி போட்டு நல்லா வந்து நீங்கள் வந்து சளிக்கு வந்து கஷாயம் போட்டு வச்சேன்னா உங்களுக்கு வந்து சரியாக போயிடும் அப்படின்னு. ஆனால் நிறைய பேருக்கு துளசி வந்து கிடைக்கிறது இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க. என்னதான் வெயில் வராது வளராது, நிறைய பேருக்கு வந்து துளசி கிடைக்கிறது இல்லை. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா எனக்கு வந்து துளசி கிடைக்கிறது இல்லை. அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஆனால் என்னால் எப்போவுமே இந்த துளசி கஷாயம் போட முடியும். நான் என்ன பண்ணுறேன் கேட்குறேன். இப்போ டெல்லியில் வந்து நரசிம்மர் கோயிலுக்கு நான் போவேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மருக்கு சாத்தின துளசியை வந்து புது மாலை சேர்த்துனவுடனே வந்து பார்த்தீங்கன்னா பழைய மாலையை வந்து எடுத்து உரமாக வச்சுருவாங்க. அதை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அந்த மாலையெல்லாம் என்ன பண்ணுவேன், நான் கோயிலுக்கு நேற்று போயிருந்தேன். எப்போவுமே கோயிலுக்கு போகும்போது என்ன பண்ணுவேன், இந்த மாலைகளெல்லாம் நான் என் பேக்கில் வந்து எடுத்து வச்சுருவேன். ஏன்னா பழைய மாலையெல்லாம் எடுத்து வச்சுருவாங்க. அதை வந்து சரி சொல்லிட்டு அந்த பழைய மாலை யார் வேணால் எடுத்துகிட்டு போகலாம். அந்த பழைய மாலையெல்லாம் நான் வந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். அதை எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாகவே ஆய்வேன். ஆஞ்சி போட்டுங்க பாருங்கள், ஃபுல்லாகவே இந்த அதில் வந்து கம்பு இருக்கும். அந்த மாலையை ஃபுல்லாகவே எடுத்து இந்த துளசி இலையை எடுத்து ஒரு இந்த டப்பாவில் வந்து போட்டுருவோம். நீங்கள் வெயிலெல்லாம் வைக்க வேண்டாம், நிழல்லே வீட்டுக்குள்ளேயே வைங்க. ஒரு ஒரு வாரம் ஆகும். அப்படியே சுருங்கி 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 கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஆயிரும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த துளசியை வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் வந்து ஒரு வாரம் 10 நாள் வைங்க. நல்லா தொட்டு பாருங்கள், அப்படியே முருகி ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை எடுத்து வந்து கடைசியில் ஆயிடுச்சு அப்படின்னா கடைசி ஒரே ஒன்றா 10 நிமிஷம் அப்படி வெயிலில் வச்சுட்டு டக்குன்னு எடுத்துருங்க. வெயிலில் வச்சுட்டு அப்படியே நான் வந்து மிக்சியில் திரிக்கல. இல்லை வேணும் அப்படின்னா நீங்கள் மிக்சியில் திரிச்சு பொடியாக வச்சுக்கலாம். மிக்சியில் பொடிச்சு வச்சுட்டோன்னா அது வருஷ கணக்காக வந்து இருக்கும். நான் எக்கச்சக்கம் வச்சுருக்கேன். என் பொண்ணு இப்போ ஹாஸ்டலில் இருக்கா, தொண்டை வலிங்கிறா அப்படிங்கிறான்ட்டு நான் வீட்டில் உள்ள அந்த அதை துளசியை நிறைய அவளுக்கு கொடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். ஸ்டோர் பண்ணணும். எப்போ நரசிம்ம கோயிலுக்கு போனாலும் துளசி மாலையை எடுக்காமல் நான் வரவே மாட்டேன். துளசி மாலையை ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு வந்துடுவேன். வந்து இந்த மாதிரி ஆஞ்சி போட்டு எடுத்து க்ளீனாக வைப்பேன். ஒரு வாரம் 10 நாளாக நல்லா ஆயிரும். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லேசாக கடைசி ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வெயிலில் வச்சுன்னா முறுமுறுப்பாக வந்துடும். பொடி பண்ணால் பொடி பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை அப்படியே வச்சுக்கோங்க. தண்ணியில் நீங்கள் போட்டவுடனே அது வந்து துளசி என்றைக்குமே வந்து நல்லாயிருக்கும். அப்படி தண்ணியில் போட்டுட்டு அப்புறம் இஞ்சி அதெல்லாம் போட்டு சளி காய்ச்சல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி முறையில் வச்சிங்கன்னா எப்போவுமே உங்களால் துளசி கஷாயம் வந்து ரொம்ப நல்லது. நான் வந்து அவ்வளோ எடுத்து வச்சுருந்தேன். என் வீட்டுக்காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் குளிர் வந்துச்சுன்னா ஒத்துக்கவே ஒத்துக்காது. சளின்னா அப்படி ஒரு சளி காய்ச்சல் வந்துடும். அப்படி ஒருனா டக்குன்னு வந்து நான் பார்த்தீங்கன்னா என்னதான் மருந்து மாத்திரை வாங்கினாலும் போகாதுன்னு சொல்லிட்டு எப்போ மருந்து மாத்திரை வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணேன், கொஞ்சம் சளி பிடிச்ச உடனே அவருக்கு வந்து காலங்காத்தாலே ஒரு தடவை ஆஃபீஸ் பத்துக்கு பின்னால் ஒரு தடவை கஷாயம் போட்டு கொடுப்பேன். அப்புறம் ராத்திரி ஒரு தடவை கஷாயம் போட்டு கொடுப்பேன். நல்லா இஞ்சியை தட்டி போட்டு அதுமாதிரி மஞ்சள் வந்து நிறைய கிடைக்கும். குளிர்காலம் வந்தாச்சுன்னா ஏகப்பட்ட மஞ்சள் கிடக்கும். அந்த மாதிரி மஞ்சளை கூட நீங்கள் சின்ன சின்ன துண்டாக நல்லா வெட்டி வந்து காய வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சுத்தமான மஞ்சள், அதாவது பொடி பண்ணி வச்சுக்கலாம். நான் கூட அப்படி தான் யோசிக்கிறேன். இப்படி வந்து இந்த தடவை மஞ்சள் நிறைய கிடைக்கும், நிறைய 1 கிலோ வாங்கி சின்ன சின்ன இதாக வெட்டி சீவி போட்டு காஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி மஞ்சள் பொடி சுத்தமானபடியே வச்சுக்கலாம் அப்படின்னு தான் யோசிக்கிறேன். கடையில் வாங்குறதோட கிடைக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கலப்படம் அப்படிங்கிறனால இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மஞ்சள் அள்ளி நான் என்ன போடுவேன், இஞ்சி நிறைய கிடைக்கும். எப்போவுமே டெல்லியில் வந்து இஞ்சி நல்லா சீப்பாக தான் கிடைக்கும். நிறைய இஞ்சி நல்லா தட்டி போட்டு மிளகா நல்லா தட்டி போட்டு மிளகு கூட பொடி பண்ணி திரிச்சு துளசி பொடி எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டேன்னா வச்சுக்கோ. ஒரு அதில் வந்து இனிப்பு போட மாட்டேன். இனிப்புக்கு பதில் வந்து நீ சீனி வந்து கண்டிப்பாக போடாதீங்க, அது நல்லது கிடையாது. சர்க்கரை இருந்துச்சுன்னா சர்க்கரையை நல்லா தட்டி போட்டு அது வந்து உடம்புக்கு நல்ல சர்க்கரை பொடி கூட இருக்குது, அதை நல்லா தட்டி போட்டு அதில் கூட இப்போ கலப்படம் பண்ணுறாங்க. எதில் தான் கலப்படம் பண்ணது இல்லைன்னு எனக்கு தெரியல.
அதை கூட நல்லா தட்டி போட்டு சர்க்கரையும் போட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா காரசாரமாக காலையில் ஒரு ராத்திரியில் கொடுத்தா அவ்வளோதான். 2 நாள் 3 நாள் கொடுத்தா அவருக்கு வந்து சளியே வந்து பிடிக்காது. இப்படி தான் வந்து போனது ஒவ்வொரு வருஷமும் நான் குளிரை வந்து நாங்கள் இப்படி தான் வந்து சமாளிக்கிறோம். அதனால் நீங்களும் இந்த மாதிரி துளசியை வந்து சேவ் பண்ணிக்கோங்க. நான் வந்து எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயங்கள் வந்து நான் எல்லாமே உங்களுக்கு யூடியூப்ல வந்து எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, சரி நான் மட்டும் பயனடைஞ்சா காணாது, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் பார்க்காட்டாலும் பரவாயில்ல, 1-2 இருக்காது, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து போடுறேன். நல்லது வந்து கண்டிப்பாக எல்லாம் தெரிஞ்சுக்கணும், கெட்டதும் வந்து தெரிஞ்சுக்கணும். கெட்டது எதனால் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இனிமேல் யாருக்குமே நம்ம பட்ட கஷ்டம் வந்து யாருமே படக்கூடாது. அந்த கஷ்டம் வந்து போகணும். எதிரியாக இருந்தாலும் சரி யாருமே கஷ்டப்படக்கூடாது, எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் வந்து போடுறோம். அதுமாதிரி நல்லது வந்து நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணால் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்லது கெட்டது எல்லாமே வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதேமாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து தொடர்ந்து நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். என் மோட்டிவேஷனல் வீடியோவாக தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும். நிறைய மோட்டிவேஷனல் வீடியோ போடுறேன். ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.